அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று பத்தொன்பது, பசப்பு உறு பருவல். குறள் எண் ஆயிரத்து நூற்று எண்பத்தி ஒன்று. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. நயந்தவர்க்கு நல்காமை நேர்ந்தேன் பசந்த என் பண்பியார்க்கு உரைக்கோ பிற. என்னை விரும்பிய காதலர் பிரிவுக்கு அன்று உடன்பட்டேன். இன்று பிரிந்து வருந்துவதால் என் உடல் பசந்து நிறம் மாறியதை யாரிடம் சொல்வேன்? என்னை விரும்பிய காதலர் பிரிவுக்கு அன்று உடன்பட்டேன். இன்று பிரிந்து வருந்துவதால் என் உடல் பசந்து நிறம் மாறியதை யாரிடம் சொல்வேன்? நன்றி, வணக்கம்.